திருவலிதாயம் தொண்டை நாட்டில் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்றானது திருவலிதாயம் என்னும் கஷேத்திரம். இந்த திருக்கோவில் சென்னை பாடியில் உள்ளது. சிவபிரணவம், சக்தி பிரணவம் ஆகியவற்றின் சங்கமமாக வகித்த விநாயகப் பெருமான் கஜமுகாசுரனை அடக்கி பிரம்ம யுக்திகளான கமலை, வள்ளி ஆகியோரை மணந்தருளிய திருத்தலம். தன் தந்தையார் பெற்ற சாபத்தால் கருங்குருவியாக பிறந்த வியாழமுனிவரின் மகன் வலியன் கருங்குருவியாய் வந்து வழிபட்ட குருஸ்தலம். அகத்தியரும் அனுமானும் வந்து பூஜித்து போற்றிய மகிமை மிக்க திருத்தலம். இத்தகைய புராண பெருமைகளையெல்லாம் ஒருங்கே பெற்ற திவ்ய திருத்தலம் தொண்டை நாட்டு திருத்தலங்கள் 32இல் மிகவும் தொன்மையான திருத்தலம் பாடி அருள்மிகு திருவல்லீஸ்வரர் திருக்கோவிலாகும். மகான்களால் போற்றப்பட்ட இத்தலம் அம்பத்தூர் ஆவடி செல்லும் வழியில் லூக்காஸ் டிவிஎஸ் பஸ் நிலையம் அருகில் அழகிய நந்தவனத்துடனும் திருக்குளத்துடனும் தூய்மையாய் அமைந்துள்ளது. சென்னையை சுற்றியுள்ள 11 சிவாலயங்களின் நடுவே திருவலிதாயம் உள்ளது. வியாழ குரு வழிபட்டு பாவ நிவர்த்தி பெற்றதன் காரணமாக குருஸ்தலம் என்று பெயர் பெற்றது. திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர், வள்ளலார், ராமலிங்க சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் முதலான அருளாளர்களால் பாடப்பெற்றது. சூரியன், சந்திரன், இந்திரன், இமயன், மகாவிஷ்ணு, ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர், ஸ்ரீ பரத்வாஜ முனிவர் ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலமாகும். ஸ்தல தரிசனம். கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இவ்வாலயம் 3 நிலை கோபுரங்களை கொண்டது. தீர்த்தம் பரத்வாஜ தீர்த்தமாகும். கோபுரத்தை ஒட்டி கிழக்கு கோபுரத்தில் வடகிழக்கு மூலையில் நவகிரக சன்னதியின் கோபுரத்தின் அருகே குரு பகவானின் கோவிலையும் காணலாம். கோவிலின் உள்ளே இறைவன் திருவலிதாயநாதர், திருவல்லீஸ்வர பெருமான் ஆகிய திருநாமங்களுடன் லிங்க சொரூபமாக காட்சி தருகிறார். அன்னை தாயம்மை, ஸ்ரீ ஜெகதாம்பிகை என பல பெயர்களில் வணங்கப்படுகிறார். சிவனை வணங்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் போன்ற அபூர்வ சன்னதிகள் இவ்வாலயத்தில் உள்ளது.
குரு பகவானுக்கு தனி சன்னதி. இக்கோவிலில் வியாழ குருவிற்கு தனி சன்னதி அமைக்கப்பெற்று குரு பெயர்ச்சியில் குரு அருள் பெற குரு பெயர்ச்சி விழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த குருஸ்தலத்தில் திருமணத்தடை, புத்திர பாக்கியம் மற்றும் தோஷங்கள் நீங்க குரு பரிகாரத்திற்கு 9 வாரம் முதல் 21 வாரம் வரை நெய்தீபம் ஏற்றி கடைசி வாரம் அர்ச்சனை அபிஷேகம் செய்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி குரு பகவான் மகிழும் வண்ணம் செய்தால் நன்மை பயக்கும். குரு பகவானே சரணம், குரு பகவானே சரணம், குரு பகவானே சரணம். மேலும் இதுபோல் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள அறிவோம்_ஆன்மீகம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.